Welcome to moshi's kiladi kitchen. Ragi மாவையும் வாழைப்பழத்தையும் வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான பனானா சாக்லேட் கேக் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த சாக்லேட் கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதுக்குள்ளே 1 இன்ச் அளவுக்கு தூளுப்பு, அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4 மீடியம் சைஸில் பழுத்த வாழைப்பழத்தை தோல் உரித்து பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வாழைப்பழத்தை மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு ராகி மாவை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சாக்லேட் கேக் பண்ணுறதுனால ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கேக் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கூட பால் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம சேர்த்துருந்த அரை கப் பாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக இதில் 1/4 கப் அளவுக்கு மில்க் சாக்லேட் வந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட டார்க் காம்பவுண்ட் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மில்க் சாக்லேட் வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாதிரி ஒரு கேக் டின்னில் எண்ணெய் தடவிட்டு மைதா மாவை டஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு இதை நல்லா சமன்படுத்தி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு பொடியாக கட் பண்ணின மில்க் சாக்லேட் சேர்த்துருங்க. கூடவே விருப்பமான நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கங்க. நான் முந்திரி பருப்பை இதுக்கு மேலே வச்சுக்கிறேன். இப்போ நட்ஸ் வச்சதுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம்.
டேப் பண்ணதுக்கப்புறம் 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயில் இந்த கேக் பேட்டரை வச்சு 30லேருந்து 35 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 35 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 35 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இது வெந்திருக்கான்னு ஒரு டூத்பிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். அதே மாதிரி கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிமோல் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். வாழைப்பழமே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக் அப்படியே ப்ரௌனி டேஸ்ட்லேயே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வாழைப்பழ கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.